நண்பர்களே, கொல்லிமலைக்கு வந்திருக்கோம். நம்ம ஸ்ரீநிதி பாருங்கள், காலம்பர உடற்பயிற்சி பண்ணிகிட்ருக்காங்க. நாம் தங்கியிருக்க ரிசார்ட்ஸ் பிஏ ரிசார்ட்ஸ் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு இயற்கை சூழ்நிலையில் அற்புதமாக வடிவமைச்சிருக்கார் நம்ம பழனிசாமி கவுண்டர் அவங்க. பாருங்கள், எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரு பெரிய பார்க்கு, பார்க்குக்குள்ளே நம்ம வந்து இருக்க மாதிரி ரொம்ப அழகாக யோசிச்சு யோசிச்சு பண்ணியிருக்காங்க. மற்ற இடங்களெல்லாம் நம்ம ரூமில் தங்குற மாதிரி இருக்கும். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே பாருங்கள், யானை அப்பப்பா அம்சமாக இருக்குங்க, செமையாக இருக்குது. பாருங்கள், அழகாக இருக்குது. ஆ அப்படியே நம்ம வந்து தங்கியிருக்கிற ரிசார்ட்ஸ் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் அவசியம் கொல்லிமலை வந்து தங்குற மாதிரி இருந்ததுன்னா இந்த இடத்துல வந்து தங்குங்க. கேம்ப் ஃபயர் இங்கே தான் வந்து நைட் நேரத்தில் அந்த தீ நடனம், தீயெல்லாம் போட்டு அப்படியே குளிர் காயறதுக்கு அம்சமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. நாம் தங்கியிருக்க ரூம் இதுதான். இந்த ரூமில் தான் தங்கியிருக்கோம் நம்ம. நல்லாயிருக்கு ரூம். சிம்லா, நான் இந்த ரூம் பேர் சிம்லா. நாம் இந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிறதுல தங்கியிருக்கோம் வந்து. பாருங்கள், ஃபுல்லாக இயற்கை சூழ்நிலை அற்புதமாக இருக்குங்க. அற்புதமாக இருக்குது. சான்ஸே இல்லைங்க, செமையாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கா? அவசியம் வாங்க. இந்த புறம் வந்தீங்கன்னா அவசியம் நீங்கள் வந்து இந்த ரிசார்ட்ஸில் தங்கணும். பிஏ ரிசார்ட்ஸ் இருக்கிறதுலையே ரொம்ப சுத்தமாகவும் மலைகளுக்குள்ளேயே நம்ம வாழ்கிற மாதிரியும் செட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அவசியம் இங்கே வந்து நீங்கள் தங்கணும். நமஸ்காரம்.